Dharvin Physio channel. Tamil Nadu MRB exam physiotherapy grade 2. தமிழில் 50 மார்க்கு, அதில் 40 மார்க் எடுத்தே ஆகணும். அதுக்கு என்னங்கிறது இன்னைக்கு பார்க்க போகிறோம். இயல் 2 மொத்தம் 9 இயல் இருக்குது. இன்னைக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க எக்ஸாம் டேட்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எம்சிக்கு தான் ரிவைஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 600 எம்சிக்கு பார்த்தா கண்டிப்பாக 40 மார்க் எடுத்துடலாம். கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? என்கிட்ட இருக்குது கையில் ஒரு 600 700 இருக்குது. அது நம்ம ஒரு 40 30 ஒரு டேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை எம்சிக்கு பிளான் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஏன்னா தமிழில் 40 எடுத்தால் தான் எலிஜிபிள், இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. அதெல்லாம் நம்ம 50க்கு 40 எடுத்தே ஆகணும். தமிழை கொஞ்சம் பொருட்படுத்த ஆகணும். ஃபிசியோதெரபி 135, இதில் 50க்கு 40 தான் எலிஜிபிளே. 20,000 பேர் எழுதுறாங்கன்னா பார்த்துங்க. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் நாலேஜ் பயப்பட தேவையில்லை. நம்ம எவ்வளோ முடியுமோ எஃபோர்ட், நம்ம சின்ன கிளாஸ் படிச்சது தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சாகணும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, செகண்ட் இயல் 2ல் வந்து என்னென்ன டாப்பிக்கு, இயற்கையை பற்றி பேசியிருப்பாங்க. தமிழில் வந்து இயற்கை, சுற்றுச்சூழல். சரிங்களா? அதான் இந்த டாப்பிக்குடைய ஹெட்டிங். சப் ஹெட்டிங் பார்த்தா 5 இருக்கு. கேட்கிறதா என் குரல், காற்றேவா, முல்லை பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகை நிலை தொடர். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் மெயினாக என்னென்ன சொல்லியிருப்பாங்க. இயற்கைனா உங்களுக்கு தெரியும். இயற்கைனா என்ன? காற்று. ஓகேங்களா? அது இயற்கை மெயின் காற்று தானே பஞ்சபூதத்தில் ஒன்று. அதை பற்றி ஃபுல்லாக இது பண்ணியிருப்பாங்க இந்த டாப்பிக்கில். காற்றுடைய முக்கியத்துவம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? காற்று ரொம்ப முக்கியம். காற்று இல்லாமல் இந்த உலகத்தில் மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? முடியவே முடியாது. சரிங்களா? அதான் அதோட முக்கியத்துவத்தை பற்றியில் கவிதையாக சொல்லியிருப்பாங்க பாரதியார், நப்பூதனார். அதுதாங்க அந்த டாபிக். ஓகே, இதில் ஆசிரியர் பேர் தெரிஞ்சுக்கணும், சில சொற்களை தெரிஞ்சுக்கணும், பிரித்து எழுதி தெரிஞ்சுக்கணும், இலக்கணத்தில் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக ஒவ்வொன்றிலையும் 9 இயல் இருக்கா, 50 மார்க்கில் ஒவ்வொன்றிலையும் 5 மார்க் கேட்டுருவாங்க. இதில் 5 மார்க் கன்ஃபார்ம் 5 பாடத்துலையும். ஓகேங்களா? ஆசிரியர் கண்டிப்பாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், பொருள் தெரிஞ்சுங்க, எப்படி எப்படி 1 மார்க் கேட்கலாங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ அடுத்தது கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிறது ஒரு கற்பனையான ஒரு பாட்டு. காற்று பேசுறது, காற்று வந்து என்னென்ன அது முக்கியத்துவம், எப்படி எப்படி பண்ணுது, அதை பற்றி ஒரு காற்று பேசுகிற மாதிரி ஒரு எழுதியிருப்பாங்க. அதுதான் கேட்கிறதா என் குரல். காற்றே வா, அது ஒரு அருமையான கவிதை பாட்டு. முல்லை பாட்டு, புயலிலேயே ஒரு தோணி. கடலில் வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. இந்தோனேஷியாவில் வந்து தமிழர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தவர். கப்பலில் வந்து ரெண்டாம் வகுப்பு நடக்கும்போது அங்கே பிறந்து வளர்ந்தவர். அவர் வந்து எழுதியிருப்பார். தோணியுடைய ட்ராவல் பண்ண அனுபவத்தை பற்றி எழுதியிருப்பார். அதுதான் அது தொகைநிலை தொடர் இலக்கணம். கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின், 5லேயே 5 கொஸ்டின் வரும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் பார்க்கலாமே. சரிங்களா? ஏன்னா எம்சிக்கு தான் முக்கியம். நம்ம வந்து தமிழ் எக்ஸாம் வந்து தரவா எக்ஸே எழுத போகிறதில்ல, எம்சிக்கு தான் ரொம்ப முக்கியம். அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்தோன்னா, அடடே காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்று கூறியவர் யார்? கிவா செகநாதன். கேட்கலாம், 2-3 பேரை கொடுத்துட்டு யாரு?
ஜெகநாதன். ஓகேங்களா? ரெற்றொரு மொழிதல் பாடலில் மெத்த வணிகலன் எதை சொன்னாரு? மிகுதியான வணிக கப்பல். மெத்த வணிகலன் எதை குறிக்குது? மிகுதியான வணிக கப்பல். இந்த மாதிரி எம்சிக்யூ இருக்கும். சரிங்களா? ரெற்றொரு மொழிதல் பாடலில் சங்கத்தவர் காக்க அப்படிங்கிறது என்ன? நீரலை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி கேட்கலாம். தமிழின் மெத்த அணிகலன் என குறிப்பிடும் நூல்கள் எது? ஐம்பெருங்காப்பியம். இது கேட்கலாம் எம்சிக்யூ. சரிங்களா? எட்டொரு மொழிதல் முத்தமிழ் என்பது இது முத்தினை அமிழ்த்து எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகே. தமிழருக்கான இலக்கண புலமை இளம் வயது செய்யுள் எத்தனை சிற்றிலக்கிய நூல் படைத்தார்? 12. இந்த மாதிரி கேட்கலாம். அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் சொன்னது யாரு? 121ல ஆன்சர் இசை விமர்சகர் சுப்புடு. பல் மருத்துவத்தை சிறப்பு பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்த போது இவர் பல்துறை மருத்துவரை அறிமுகப்படுத்தியவர் யாரு? கி.ஆ.பெ. விஸ்வநாதன். திருச்சியில் இருக்குல்ல, அதுதாங்க இது முக்கியமான கொஸ்டின். பல் மருத்துவத்தை அறிமுகப்படுத்தியவர்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதன். குறிஞ்சிப்பாட்டை இயற்றியவர் கண்டிப்பாக எதிர்பார்க்க கபிலர். குறிஞ்சிப்பாட்டை இயற்றியவர் கபிலர். எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் தமிழ்ல. குறிஞ்சி மலர் என்ற நூலாசிரியர் பார்த்தசாரதி. குறிஞ்சி மலருங்கிறது பார்த்தசாரதி, குறிஞ்சி பாட்டுனாவே கபிலர் நான் வச்சுங்க. ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிந்து என்றனை அஃது உருவாகும். அது யாருன்னா தண்டி. ஓகேங்களா? தமிழ் மறையான திருக்குறளை தந்த செப்டம்பர் 1983. திருவள்ளுவர் பேர் முதல் கணினி எந்த ஆண்டு? திருக்குறள் கணினி எப்போ வந்துச்சு? செப்டம்பர் 1983. 40 வருஷம் அப்போதான் பார்த்துக்குங்க. திருவள்ளுவர் பெயர் முதல் தமிழ் கணினி எந்த நிறுவனம்? டிசிஎம் டேட்டா ப்ராடக்டாக தான் முதல் முதல்ல திருவள்ளுவரில் பெயரில் கணினி டிசிஎம் டேட்டா ப்ரொடக்ஷனாக வந்துச்சு. தேனாம்பேட்டையில் உள்ள அலுவலகத்திற்கும் தலைமை கோப்பு மறைக்கொண்ட முதல் நேர்வழி கணினி திருவள்ளுவர் கணினி. நான் எதிர்பார்க்க ப்ராக்டிகல் கொஸ்டின். களம்புக துடித்த நீன்ற உனக்கு அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா. நான் வச்சுங்க.